Sri Sai satcharitham. அப்பாவுடன், சாய் அப்பாவுடன் நான் பேசுவதற்கு அதிகமாக பயன்படுத்திய ஒரு வழி இந்த சாய் சத்சரிதம். சாய் சச்சரிதத்தை நாம் தினமும் படித்தால் சாய் அப்பாவுடன் நாம் பேசுவதற்கு சமம். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அப்பாவோட சாய் சச்சரிதத்தை தினமும் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்பா உங்களோடு பேசுவார். இப்போது அப்பா பேசுவதை நாம் கேட்போம். சாய் அப்பா இப்போது நம்மோடு பேசுவார், அதை நாம் கேட்போம். அத்தியாயம் 3, பக்கம் 23. நாம் இப்பொழுது பாபாவின் இனியதும் அமிர்தனத்தையொத்திய வார்த்தைகளும். ஒரு நாள் மதியம் ஆரத்தி முடிந்த பிறகு அடியவர்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பாபா கீழ்கண்டவாறு அழகான அறிவுரையை விடுவித்தார். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகின் கண் அசையும் அசையா சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கிறேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. முக்குணங்களின் கூட்டுறவும் நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவனும் என்பால் கவனத்தை திருப்புபவனை எதுவும் துன்பம் விளைவிக்காது. ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி உலுக்கும். எல்லா பூச்சிகளும் எறும்புகளும் கண்ணுக்கு தென்படுபவை, அசையக்கூடியவை, அசைய முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய உடம்பு அல்லது உருவமாகும். இத்தகைய அழகான விலைமதிப்பற்ற மொழிகளை கேட்டு இனிமேல் என் குருவை தவிர வேறு யாருக்கும் நான் பணிவிடை செய்யப் போவதில்லை என்று என் மனதில் நான் தீர்மானித்தேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாயை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். இன்றைய பாபாவிடம் பேசியது பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.